கரண்ட் கட் ஆயிருச்சுன்னா கதவை திறந்துட்டு வெளியில போய் அக்கம் பக்கத்துல லைட் எரியுதா, டிவி ஆஃப் ஆயிருக்கா அப்படின்னு செக் பண்றவங்க பொதுவா கரண்ட் போயிருக்கா அப்படின்னு செக் பண்ற யதார்த்தமானவராக இருக்கலாம். ஆனா பக்கத்து வீட்டுல ஏதோ சத்தம் கேக்குது, சண்டை நடக்குது போல, சரியா கேட்க மாட்டேங்குது அப்படின்னு தான் வீட்டுல ஓடிட்டு இருக்க டிவியை ஆஃப் பண்ணிட்டு அந்த சண்டைய உன்னிப்பா கவனிக்கிறாங்கல்ல, அவங்க யதார்த்தமானவங்களா இருக்க மாட்டாங்க. இப்படி பக்கத்து வீட்டு பிரச்சனைய உன்னிப்பா கவனிக்கிறவங்க அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு 4 பேர்கிட்ட நேர்லயோ போன்லயோ பல மணி நேரம் சிலாகித்து புரணி பேசுறவங்களா கூட இருப்பாங்க. இப்படி மத்தவங்களை பத்தி புரணி பேசுறவங்க வீட்டுக்குள்ளேயே 1000 சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இருக்காது. அவங்கள பொறுத்த வரைக்கும் மத்தவங்க வீட்டு பிரச்சனையையும் சண்டையையும் சந்தோஷமா மணிக்கணக்குல புரணி பேசுறதுல அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் இருக்கும். என்னத்த சொல்ல.